ஹாய்! இன்றைக்கி நம்ம என்ன டிஷ் பார்க்க போகிறோன்னா, ஒரு snacks தாங்க பார்க்க போகிறோம். ragi கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நம்ம வந்து எல்லாமே ஒரு அளவு தாங்க. ஒரு கப் எடுத்திங்கன்னா அந்த ஒரு கப்பில் எல்லா மெஷர்மெண்ட்டும் எடுத்துக்கணும். நான் தேங்காய் வந்து முக்கால் கப்பு எடுத்துருக்கிறேன்னா முக்கால் கப்பு சிகப்பு அவல் இருக்கு இல்லையா, கட்டி அவல், அது எடுத்துக்கிட்டேன். முக்கால் கப்பு ragi ஃப்ளோர் எடுத்துக்கிட்டேன். முக்கால் கப்பு வெல்லம் எடுத்துக்கிட்டேன். இது எல்லாமே ஒன் வச்சுடுங்க. ragi ஃப்ளோரை தனியாக ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கட்டி அவலும் தேங்காய் வெல்லம் ஏலக்காய் இதை நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு இந்த ரா பவு ragi மாவோட இதை ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணி நல்லா பிசைங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு பிசைங்க. ஏன்னா கெட்டி அவல் வந்து கொஞ்சம் ஊறணும், அதுக்காக கொஞ்சம் தண்ணி விட்டே பிசைங்க. ஏன்னா கொஞ்சம் தள தளன்னு இருந்தால் கூட கொஞ்சம் நேரம் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வச்சுருந்தீங்கன்னா அது டைட் ஆகிடும். நல்லா பிசைஞ்சு க பிசைஞ்சு வச்சுருங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் பொறுத்து எடுத்து திருப்பி நல்லா பிடிச்சிங்கன்னா கொழுக்கட்டை வந்து பிடிக்கிற அளவுக்கு வரணும். பிடிக்கிற அளவுக்கு வரும். நீங்கள் அந்த மாதிரி ப பார்த்து பதம் பார்த்து நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஏன்னா இது கெட்டி அவல் வந்து ஊறினா தான் அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அந்த புசு புசுன்னு வரும் கொழுக்கட்டை, ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் போடுற பொருள் எல்லாமே ரொம்ப ஹெல்த்தி தாங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு பண்ணி கொடுத்துடலாம். இப்போ வந்து நான் ஊற வச்சுட்டேன். பதினஞ்சு நிமிஷம் பொறுத்து எடுத்து இந்த மாதிரி தண்ணியை வச்சு ஒரு ஸ்டீமர் வச்சுட்டு அந்த ஜல்லி வச்சுட்டு நான் அதில் பிடி கொழுக்கட்டையாக பிடிச்சி வச்சு அவிச்சு எடுத்து பார்த்திங்கன்னா செமையாக பூ மாதிரி வருங்க. இதில் போடுற தேங்காவாகட்டும், வெல்லமாகட்டும், கட்டி அவல் ஆகட்டும், ragi ஃப்ளோர் ஆகட்டும், எல்லாமே ஹெல்த்தி தான். நம்ம தனியாக ragi மாவில் பண்ணோம்னா அது ரொம்ப கல் மாதிரி இருக்கும், குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இது நல்லா பூ மாதிரி இருக்கும். பிச் உடச்சா கூட நல்லா அழகாக உடையும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப வாசனையாக தேங்காய் ஏலக்காயோட ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூல் விட்டு வந்தால் குழந்தைங்களுக்கு ஈஸியாக ரொம்ப மேக்ஸிமம் நமக்கே வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட ஆகாது. அந்த ஊறுற டைம் தான் ஆகும், மற்றபடி ஒன்றும் இல்லை. இப்போ நான் மாவை எடுக்கிறேன், கையில் எப்படி இருக்குது பாருங்கள். எடுத்து அப்படியே பிடி பிடியாக பிடிச்சி வைக்க வேண்டியது தான். ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரும் சப்ஸ்கிரிப்ஷனே பண்ண மாட்டேங்கிறீங்க, கமெண்ட்டும் பண்ண மாட்டேன்றீங்க. கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கெல்லாம் என்னோடய டிஷ்ஷஸ்லாம் பிடிச்சிருக்கான்னு சொல்லி சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களோ இல்லையோ கொஞ்சமாவது லைக் பண்ணுங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா. Thank you. இப்படி பிடி பிடியாக பிடிச்சி வைக்கணும். பிடிச்சி வச்சுட்டு நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷம் இல்லைன்னா ஒரு பத்து நிமிஷம் போதுங்க, அது வெந்துடும். நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்து பார்த்திங்கன்னா அப்படியே உடஞ்சா பு புசுன்னு வரும். ரொம்ப செகண்டில் பண்ணுற கொழுக்கட்டை இது, நல்லாவே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம எடு நம்ம ஒரு கப் எடுத்தால் ஒரு கப்பு தான் அளவு எல்லாமே. ரெண்டு கப் எடுத்தால் ரெண்டு கப்பு தான் அளவு. எத்தனை பேர் இருக்கிறாங்கன்றதை பொறுத்து நீங்கள் செய்கிறது தான் அளவு. நீங்கள் அதை பார்த்து நீங்களே குவான்டிட்டி மெஷ மெஷர்மெண்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸிங்க. எனக்கு இவ்வளோ தான் வந்து ஒரு பத்து பதினஞ்சு பத்து இன்னும் பத்து கொழுக்கட்டை கூட வரல, அவ்வளோதான் வந்தது. இது ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் சாப்பிட்றதுக்கு யாரும் இல்லை, ரெண்டு பேர் தான் இருக்கிறோன்றதுனால இதுவே ரொம்ப அதிகம்தான் குவான்டிட்டி. நான் இன்னும் கப்பு சின்னதாக பண்ணலான்னு பார்த்தேன், எத்தனை வரும்னு ஒரு ஐடியா இல்லையேன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன்.
இவ்வளோ தான். இந்த மாதிரி பிடிச்சி வச்சுட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு இந்த மாதிரி கடாயில் கூட வைக்கலாங்க. ரொம்ப இட்லி பாட்டு வச்சு தான் செய்யணும்னு கிடையாது. இந்த மாதிரி கடாயில் இந்த மாதிரி ஜல்லி வந்ததுன்னா இது மீஷோவில் விற்கிது. இதை வாங்கி வச்சிங்கன்னா ஈஸியாக காய்கறிலாம் கூட ஸ்டீம் பண்ணலாம். எடுத்து பாருங்கள், அவ்வளோதான். ஒரு பதினஞ்சு நிமிஷம் எடுத்து எடுத்தால் உடச்சா அழகாக பூ மாதிரி உடையுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு வாசனையாகவும் இருக்கும். உங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்களேன்.